ஓம் சரவணபவ. வணக்கம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பக்தர்களை காத்து தீமையை எதிர்த்து நன்மையை வெல்வதற்கு சக்தி அளித்து வரும் ஒரு தெய்வீக அற்புதத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதுதான் துளசி. துளசி என்பது ஒரு செடி இல்லை, அது ஒரு தெய்வம். அது வெறும் ஒரு இலை இல்லை, அது நம் வாழ்வின் ஆரோக்கிய காவலன். துளசி தலே நித்தியம் வாசதே நாராயண ஸ்வயம் என்று பண்டைய சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. அதன் பொருள் என்னவென்றால், துளசி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஸ்ரீ நாராயணர் நேரடியாக வாசம் செய்கிறார் என்பது பொருளாகும். இந்த வீடியோவில் நாம் துளசி எப்படி தெய்வீகமயமான ஒரு செடியாக மாறியது என்பதை பற்றியும், துளசியின் ஆன்மீக மகிமைகள் என்னவெல்லாம் என்பதை குறித்தும், துளசியால் கிடைக்கின்ற ஆரோக்கிய நன்மைகள் என்ன என்ன என்பதை பற்றியும், நம்முடைய வீட்டிலே துளசி செடியை வளர்த்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றியும், துளசி செடியிலிருந்து இலைகளை எந்த காலகட்டங்களில் பறிக்கக்கூடாது என்பதை குறித்தும் நாம் அனைவரும் தினமும் சொல்லி பயன்பெற வேண்டிய அற்புதமான துளசி மந்திரத்தை குறித்தும், துளசியை வணங்குகின்ற சரியான வழிமுறைகளை குறித்தும் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜீவனில் தீபம் ஏற்றும் தருணம் இது. துளசியின் தெய்வீக சக்தியை உணர்ந்து மனதில் தீப்பொறி ஏற்றி நம் ஆன்மாவின் எழுச்சிக்கான பயணத்தை தொடங்குவோம். முதலிலே துளசியின் தெய்வீகமான வரலாறு என்ன என்பதை குறித்து பார்ப்போம். திருப்பாற்கடலிலிருந்து உருவானவள்தான் துளசி தேவி. புராணங்களின்படி துளசி தேவி விஷ்ணு பகவான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். திருமாலின் கழுத்திலும் பாதங்களிலும் பணிவிடை புரிபவள் துளசி தேவி. மனிதரை காப்பதற்காகவே துளசி செடியாக அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தவள் துளசி அம்மன். அவள் தர்மத்தை காக்க வந்தாள், விஷத்தை நீக்க வந்தாள், ஆன்மாவை தூய்மைப்படுத்த வந்தாள். துளசி செடியின் வேரில் பித்ரு சக்தி, இலையில் தேவி சக்தி, மேல் தளத்தில் விஷ்ணுவின் சக்தி குடிகொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த செடியானது தெய்வீக மயம் நிறைந்த செடி என அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக துளசி செடியின் ஆன்மீக சக்திகள் என்னவெல்லாம் என்பதை பற்றி பார்ப்போம். துளசியின் அருகில் நின்றாலே உங்கள் ஆன்மாவின் திரைகள் திறக்கும், உள்ளிருந்த சக்தி பொங்க தொடங்கும். ஏனென்றால் அதில் சுத்த சத்வ குணம் இருக்கின்றது. துளசியின் வெற்றிகரமான ஆற்றலின் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை அழிக்கும் திறன் பெருகும். நம் கர்ம தவறுகள் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி நம்மை சுத்திகரிப்பது துளசி. துளசி இருக்கின்ற வீடுகளில் ஆன்மீக ஆற்றல் பெருகும். கணவன் மனைவி தம்பதியர் ஐக்கியமான ஒரு வாழ்வை மேற்கொள்வார்கள். துளசி செடி இருக்கின்ற வீடுகளில் உள்ள குழந்தைகளுக்கு அறிவாற்றல் பெருகும். நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை சூழல் அங்கு உருவாகும். துளசி இல்லாத வீடு உயிரில்லாத உடம்பு போலென்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆன்மீக பயன்களை தன்னகத்தே கொண்டுள்ள துளசியின் ஆரோக்கிய நன்மைகள் என்னவெல்லாம் என்பதை குறித்து பார்ப்போம். துளசி ஒரு சர்வரோக நிவாரணி என ஆயுர்வேதம் சொல்லுகிறது. சர்வரோக நிவாரணி என்றால் எல்லா நோய்களையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க மருந்து என்பது பொருள். துளசி செடியின் ஆரோக்கிய நன்மைகளை பொறுத்தமட்டில் நம்முடைய உடம்பில் இருக்கின்ற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வல்ல ஆற்றல் மிக்கது துளசி செடி. உடம்பில் உள்ள வெப்பநிலையை சமப்படுத்துகின்ற ஆற்றல் மிக்கதும் இந்த துளசிதான். சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலை துளசி தன்னகத்தே கொண்டுள்ளது. மன அழுத்தம் உள்ளவர்கள் துளசியை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் அவர்களது மன அழுத்தம் நீங்கி மன தெளிவு ஏற்படும். நம்முடைய இருதயத்தை சுற்றிலும் கவசமாக இருந்து இருதயத்திற்கு முழு பாதுகாப்பு தருவது துளசி செடிதான். துளசி செடியானது இரத்தத்தை சுத்தம் செய்கின்ற ஆற்றலையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. மன தெளிவு, மன உறுதி இவற்றை அதிகப்படுத்த துளசியை தொடர்ந்து பயன்படுத்தி வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என பெரியவர்கள் கூறுகிறார்கள். துளசி தீர்த்தத்தை நாள்தோறும் தவறாமல் அருந்தி வருவதால் நம்முடைய உடம்பிலும் மனதிலும் ஏற்படுகின்ற மாற்றங்களை நாம் கண்ணார காண முடியும். இத்தகைய ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட துளசி செடியினை வீட்டில் வளர்க்கும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். துளசி செடி இருக்கின்ற வீடு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வீடாகும். அந்த வீட்டிலே சுப மங்கள ஆற்றல் பெருகி பலுகும். அந்த வீட்டை சுற்றிலுமே துளசியானது ஒரு கவசம் போல செயல்படும். பஞ்சபூதங்களையும் சமநிலைப்படுத்துகின்ற ஆற்றல் மிக்கது துளசி செடி. உங்கள் வீடுகளில் துளசி செடியை வளர்க்கவில்லை என்றால் இன்றே இப்பொழுதே ஒரு செடியை வளர்க்க தொடங்குங்கள். இப்படிப்பட்ட ஆற்றல்களையும் நன்மைகளையும் நமக்கு நிறைவாக தருகின்ற துளசி செடியினை பறிப்பதற்கு சில கட்டுப்பாடுகளை நம்முடைய முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். அந்த விதிமுறைகளை பின்பற்றி துளசி செடியை பறித்து பயன்படுத்தும் போது அதனால் ஏற்படுகின்ற பயன்களை நாம் முழுமையாக அடைந்து கொள்ள முடியும்.
துளசி இலைகளை இரவு நேரங்களில் பறிக்கக்கூடாது. அதாவது சூரியன் அஸ்தமித்த பிறகு துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அதே போன்று சூரியன் உதயமான பின்புதான் துளசி இலைகளை பறிக்க வேண்டும். அமாவாசை நாட்களில் துளசி இலைகளை பறிப்பதை தவிர்ப்பது நல்லது என சொல்கிறார்கள். மாத விலக்கு உள்ள பெண்கள் அந்த நாட்களிலே துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அடுத்தபடியாக வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. மற்ற அனைத்து நேரங்களிலுமே ஓம் துளசி நமக என்று மந்திரம் சொல்லி துளசி செடியை வணங்கி மனமுருகி அதன் பயன்களை நாம் நினைத்து கொண்டே பறித்து பயன்படுத்துவோம் என்றால் அதனால் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் நமக்கு நிறைவாக எப்பொழுதுமே கிடைக்கும். அடுத்தபடியாக துளசி மந்திரத்தை குறித்து பார்ப்போம். துளசி மாடத்தை வணங்கி வலம் வரும் பொழுது அதன் முன் நின்று நாம் சொல்வதற்கு ஒரு மந்திரத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஓம் நமோ நாராயணாய ஓம் துளசியை நமகா என்ற மந்திரத்தை உருவிட்டு கொண்டே துளசியை வலம் வந்து துளசி செடியின் முன்பாக நின்று வணங்கினால் நமக்கு நல்ல அதிர்ஷ்டம், நல்ல ஆரோக்கியம், மன நிம்மதி அனைத்துமே நிறைவாக கிடைக்கும் என்பது முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்ற ஒரு வாழ்வியல் முறையாகும். ஆகவே அன்பர்களே, துளசி என்பது வெறும் ஒரு செடி அல்ல, அது உங்கள் வீட்டின் காவல் தெய்வம். அதனை நேசித்து, அதனை வளர்த்து, அதனுடன் பேசுங்கள். அதற்கு நீரூற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நீங்கள் பார்க்கின்ற, நீங்கள் வாழ்கின்ற உங்கள் வாழ்க்கையிலே ஆன்மீக மாற்றம் தானாகவே வர ஆரம்பிக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் உயிரில் ஒளி வேண்டுமா? மனதில் அமைதி வேண்டுமா? ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டுமா? வாழ்க்கை முன்னேற வேண்டுமா? அனைத்திற்குமே துளசி ஒரு அற்புதமான வழிகாட்டியாக இருக்கின்றது. ஆகவே துளசியை வைத்து வணங்கி பராமரித்து வரும் பொழுது காலம் உங்களை உயர்த்தும். ஓம் சரவணபவ. வாழ்வோம் வளமோடு. நன்றி.